நான்கு. ஆதார் தொடர்பான வழக்கில் மத்திய அரசு இதுபோன்ற வாதங்களை முன்வைத்திருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு ஆதார் தொடர்பான வழக்குகள் அனைத்தும் ஒன்பது பேர் கொண்ட அமர்வுக்கு மாற்றப்பட்டது. தற்போதைய செய்தியாக தனிநபர் சுதந்திரம் என்பது சட்டத்திற்கு உட்பட்டதுதான் என்று உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு பதில் தெரிவித்திருக்கிறது. தன்னுடைய வாதத்தில் இந்த ஒரு கருத்தை மத்திய அரசு குறிப்பிட்டிருக்கிறது. இது தொடர்பாக பேசுவதற்காக நம்மளுடைய டெல்லி செய்தியாளர் நிரஞ்சன் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். நிரஞ்சன், மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் முன்வைத்திருக்கும் வாதங்களில் முக்கியமான விஷயங்கள்லாம் குறிப்பிடுங்க.
ஆஹ் வேதவள்ளி, இந்த வழக்கினை பொறுத்தவரை இன்றைய தினம் ஆஹ் மிக முக்கியமான சில விஷயங்கள் நடந்து வருகின்றது. குறிப்பாக இதுவரை மனுதாரர்கள் ஆஹ் அவர்கள் தரப்பு வாதங்கள் அனைத்தும் நிறைவடைந்திருக்கின்றது. மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ஷியாம் திவான், ஆஹ் கபில் சபில் கபில் சிபில் உள்ளிட்ட ஆஹ் மூத்த வழக்கறிஞர்கள் தங்களது வாதங்களை தற்பொழுது நிறைவு செய்திருக்கக்கூடிய வேளையில் மத்திய அரசின் சார்பாக வாதங்கள் தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் தொடங்கி இருக்கின்றது. எடுத்த உடனேயே மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞராக தற்பொழுது இருக்கக்கூடிய கே கே வேணுகோபால் அவர்கள் மிக முக்கியமான ஒரு வாதத்தினை, குறிப்பாக ஆதாரை கட்டாயமாக்குவது ஏன் என்பதற்கு ஒரு காரணமான ஒரு வலு சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான காரணத்தை தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் வாதங்களாக முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக ஆர்டிகல் இருபத்தி ஒன்று மிக தெளிவாக கூறுகின்றது, சட்டப்படி உருவாக்கப்பட்டுள்ள விசாரணை முறைப்படியின்றி வேறு எந்த விதமாகவும் ஒருவரது தனிப்பட்ட சுதந்திரத்தையும் உயிரையும் பறிக்க முடியாது என்று கூறியிருக்கின்றார்கள். அதன்படி பார்த்தமையானால் ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட சுதந்திரம் என்பது சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டதுதான். சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அமைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு விசாரணை முறையும் நிச்சயமான முறையில் பின்பற்றப்பட வேண்டும் என்பதை கூறியிருக்கின்றார்கள். ஆங்கிலத்தில் மிக அழகாக அவர் கூறினார், life and personal liberty are not absolute என்ற வார்த்தையை கூறியிருக்கின்றார். அதன்படி பார்த்தோமே என்றால் ஒவ்வொருவரது தனிப்பட்ட சுதந்திரம் என்பது அது சட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்டதல்ல என்பதை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இந்த சட்ட விதிகள் இருப்பதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு தனிநபருக்கும் அவர் செய்யக்கூடிய குற்றங்களின் அடிப்படையில் அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்படுகின்றது, மரண தண்டனை வழங்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த தண்டனைகள் வழங்கப்படுகிறது என்றால் அவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டவர்களாகின்றார்கள். எனவே ஒரு சட்ட விதிகள் உருவாக்கப்படும் பொழுது அதற்கு தனிநபர் அனைவருமே கீழ்ப்படிய வேண்டும், அதற்கு அடி அதற்கு உட்பட்ட வேண்டும் என்பதுதான் இன்றைய தினம் மத்திய அரசு வாதங்களாக இருக்கின்றது. பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து வருகின்ற நாட்களில் மத்திய அரசு ஆதாருக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையிலான வாதங்களை வைக்கவிருக்கிறது. வேதவல்லி.